ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சரீரம் விலகியது, ஆனால் கரமும் துணையும் அல்ல. அனைவரும் அவ்யக்த மூர்த்தியாகி அமர்ந்திருக்கீங்களா? வியக்த ரூபத்தில் இருந்த போதிலும் அவ்யக்த ஸ்திதியில் இருக்கணும். எப்போ அவ்யக்த ஸ்திதியில் நிலைச்சிடுறீங்களோ அப்போ அவ்யக்த ஸ்திதியில் எந்தவித சிக்கலும் இருக்காது. நிகழ்காலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் அனைத்து நாடக பாத்திரமும் குழந்தைகளாகிய உங்களை அதிவிரைவில் அவ்யக்தம் ஆக்குவதற்கான சாதனம். தடுமாற தேவை கிடையாது. துவக்கத்தில் யஜ்யத்தினுடைய படைப்பும் கூட எளிதாக நடந்தது. எப்பொழுது நீங்கள் யஜ்யத்தினுடைய ஸ்தாபனையின் துவக்கத்தில் வந்தீங்களோ அப்போ உங்கள் அனைவராலும் நம்பிக்கை கடிதம் எழுதி வைக்கப்பட்டது. ஒருவேளை பிரம்மா சென்று விட்டாலும் கூட எங்களுடைய நிலை, எங்களுடைய நம்பிக்கை நிலைத்திருக்கும் என்பதையே நம்பிக்கையாக எழுத கூறப்பட்டது. அந்த நம்பிக்கை கடிதம் நினைவிருக்கிறதா? எவ்வகையிலும் எப்பேற்பட்ட நிலைமையிலும் தடை வரும் வேளையிலும் ஐயம் வராமல் இருப்பதையே நம்பிக்கை என்று அழைக்கப்படுது. சூழ்நிலைகள் மாற்றம் அடைந்துதான் ஆகணும், மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் நீங்கள் எப்படி உலகமே மாறினாலும் நாங்கள் மாற மாட்டோம் அப்படின்னு பாடல் பாடுறீங்க இல்லையா? அதே மாதிரி நிச்சயபுத்தி உடைய நீங்கள் எல்லோருமே இன்றைய சபையில் அமர்ந்திருக்கீங்க. உங்களுடைய மம்மா உங்கள் அனைவருக்கும் கூறியிருக்கிறாங்க, நம்பிக்கையின் ஆதாரங்களாக இதுவரை எவையெல்லாம் நிற்கின்றனவோ அவ் அனைத்து ஆதாரங்களும் நீக்கப்பட்டு தான் ஆகணும். மேலும் நீங்கினாலும் அதனுடைய அஸ்திவாரம் உறுதியானதாக இருக்குது. ஒருவேளை அஸ்திவாரம் உறுதியாக இல்லை அப்படின்னா ஆதாரம் அவசியமாகுது. ஆதாரம் எது? பாபாவினுடைய ஆதாரம், குழுவின் ஆதாரம், பரிவாரத்தின் நியமங்களின் ஆதாரத்தை விடக்கூடாது. இருந்தாலும் பரீட்சை வேலையில் என்ன காட்சி எதிரில் வருதோ அதில் நம்பிக்கை உடையக்கூடாது. நம்பிக்கை முறிக்க முடியாதது, அது முறித்தாலும் முறியாதது. அப்பேற்பட்ட நிச்சயபுத்தி உடையவங்க தான் கழுத்து மாலையாக இருக்கிறாங்க. பிரம்மா உங்களுடைய மிகுந்த அன்புக்குரியவரா என்ன?
இருந்தார் என்பது கிடையாது, ஆயினும் இருக்கிறார். அவ்வாறெனில் அவர் கூறியதில்லையா என்ன? விஷயங்கள் அனைத்தும் கூறப்பட்டுள்ளன. தக்க சமயத்தில் நினைவு வருவதுதான் தீவிர முயற்சி. நினைவு செய்யுங்க. அவரும் கூட குழந்தைகளாகிய உங்களை வலுவடைய செய்வதற்காக பாப்தாதா குழந்தைகளை அவ்வளவு அலங்காரம் செய்திருக்கிறார். ஆயினும் குழந்தைகள் அவ்வளவு அலங்காரம் செய்தவர்கள் ஆகல என கூறியிருக்கிறார். இது அத்தகைய வேலையே. முன்பு அவர் தன்னை அகங்காரமற்றவர், பணிவுள்ளம் உடையவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சில குழந்தைகளிடம், நான் கூட இப்பொழுது பரிபூர்ணம் அடையலை, நானும் இப்பொழுது நிரந்தர ஆத்மா அபிமானி ஆகலை அப்படின்னு சொல்வார். இருந்தாலும் நீங்கள் தனது அனுபவத்தினுடைய ஆதாரத்தினால மூன்று நான்கு மாதங்களாக கவனம் கொடுத்திருந்தால் எதிரில் சந்திக்கும் சௌபாக்கியம் பிராப்தமாக கிடைச்சிருந்தா இந்த பிரம்மா இப்பொழுது சாக்காரி அல்ல, ஆனால் அவ்யக்த ஆக்காரி ரூபம் தரிச்சிருக்கிறார் அப்படிங்கிறத அனுபவம் செஞ்சிருப்பீங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி சிறு சிறு விஷயங்களையும் கேட்டார், சமயம் கொடுத்தார். ஆனால் இப்பொழுது என்ன பார்த்தீங்க? இந்த சிறு சிறு விஷயங்களை கேட்காததன் காரணம் என்ன அப்படின்னா, அந்த சமயம் நிரந்தர நினைவில் கழிஞ்சது. குழந்தைகளாகிய நீங்கள் அவரினுடைய நெற்றியில நட்சத்திரம் ஜொலிப்புடன் தென்பட்டதை அவரது உடல் மூலம் ஒருபொழுதும் கவனிக்கவில்லையா? அவ்யக்த ஸ்திதியில யார் இருந்தாங்களோ அவங்க அவ்யக்த மூர்த்தியை அறிஞ்சிருந்தாங்க, தெரிஞ்சிருந்தாங்க. யார் அவ்யக்த நிலையில இருக்கலையோ அவங்க விலைமதிப்பற்ற ரத்தனத்தை முழுமையான ரீதியில தெரிஞ்சுக்கல. இப்பொழுதும் படைத்தல் காரியம் பிரம்மாவனுடையதே அன்றி எனதல்ல. இப்பொழுதும் குழந்தைகளினுடைய பாலனையானது பிரம்மா மூலமாகத்தான் நடைபெறும். படைப்பின் இறுதி வரை பிரம்மாவினுடைய நடிப்பு தான் இருக்குது. இப்பொழுது பிரம்மா மூலம் எவ்வாறு நடிப்பு நடைபெறும் என நீங்கள் அனைவரும் சிந்திப்பீங்க. உண்மையில சூழ்நிலையினுடைய அனுசாரம் எப்படி, ஏன் அப்படிங்கிற அந்த கேள்வி எழக்கூடாது. ஆனா சில குழந்தைகளுடைய உள்ளத்துல கேள்வி என்ன? ஆனால் அதிகமான கலக்கத்தின் கடலே ஆரம்பமாயிடுச்சு. இந்த முதல் தேர்வுத்தாளில் மிக குறைந்த நபர்கள் தான் தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. கொஞ்சம் மனோதிடம் கொள்ளுங்க. அழிவற்ற ஞானம், அழிவற்ற படிப்பு இருந்த போதிலும் இந்த கேள்வியினுடைய கலக்கம் ஏன் இருந்தாலும் அந்த கலக்கத்தை சாந்தப்படுத்துவதற்காக புரிய வைத்து கொண்டிருக்கிறாங்க. வகுப்பு எவ்வாறு நடைபெற்றதோ அதே மாதிரி நடைபெறும். என்ன சொல்வது? பிரம்மாவனுடைய உடல் தீர்மானிக்கப்பட்டது. அவர் உடல் மூலம் என்ன முரளி சொல்லப்பட்டதோ அதுவே முரளி. மேலும் செய்தியை பெற்று வர்றவங்க சந்தேஷி மூலம் சிறிது நேரத்திற்காக என்ன சேவை செய்கிறாங்களோ அது முரளி அப்படின்னு சொல்ல முடியாது.
அந்த முரளியில மந்திரம் கிடையாது. பாப்தாதாவினுடைய முரளியில் தான் மந்திரம் இருக்குது. ஆகையால் என்னவெல்லாம் முரளிகள் கூறப்பட்டு விட்டதோ அவை அனைத்தையும் மீண்டும் படிக்க வேண்டும். எப்படி முன்பு தபால் சென்றதோ அதே மாதிரி முக்கிய சேவை கேந்திரங்களுக்கு அபுவிலிருந்து சென்று கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு முன்பு நடைபெற்ற முரளி நினைவில் இருக்குதா என்ன? நேற்று என்ன படிச்சீங்களோ அதுவே நினைவில் இருக்காது. சில கருத்துகள் அப்பேற்பட்டவை, அவற்றை பல முறை படித்த போதிலும் புத்தியில தங்கிறது கிடையாது. அதனால முரளி மற்றும் கடிதத்தினுடைய தொடர்பு எவ்வாறு நடைபெற்றதோ அதே மாதிரி நடைபெறும். எப்படி நீங்கள் மதுவனத்திற்கு புத்துணர்வு அடைய வரீங்களோ அதே மாதிரி வருகை புரிவீங்க. என்ன செய்வது, யாரை சந்திப்பதற்காக வருவது? இப்பொழுது இந்த கேள்வி எழுது. யார் மூலம் புத்துணர்வு அடைவீங்க? யார் அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாக இருக்காங்களோ, அதாவது யார் நிமித்தமாக முக்கியமானவராக இருக்கிறாங்களோ, அதாவது தாதி, அவர்களுடன் முழுமையான சம்பந்தத்தை இணைத்து என்னவெல்லாம் உங்களுடைய சேவை கேந்திரத்தின் விளைவுகளாக இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, என்னவெல்லாம் சேவை கேந்திரங்களின் முன்னேற்றம் இருக்குது, யாரெல்லாம் புது புது மலர்களாக அந்த நந்தவனத்தில் மலர்ந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கும் குழுவினுடைய காட்சியை காண்பிப்பதற்காக மதுவனம் அழைச்சிட்டு வரணும். கூடவே அப்பேற்பட்ட குழுவின் நடுவே பாப்தாதா நிமித்தமாகி இருக்கும் அந்த செய்தியை பெற்று வர்றவங்க, அதாவது சந்தேஷி மூலம் முழுமையாக சேவை செய்வாங்க. இப்போ வேறு ஏதேனும் கேள்வி இருக்குதா? உங்களுடைய பிரம்ம பாபா நூறு வருடத்திற்கு முன்பே சென்று விட்டாரே என்று மக்கள் கேட்பார்களே என்று நீங்கள் நினைப்பீங்க. இது மிக எளிதான கேள்வி, ஒன்றும் கடினமானது அல்ல. நூறின் அருகாமை வயதாகவே இருந்தது. நூறு வருடம் என்று என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அது பொய்யானதல்ல. ஒருவேளை ஏதாவது மீதம் இருக்குது அப்படின்னா ஆக்காரத்தின், அதாவது அவ்யக்த நிலை மூலம் முடிச்சிடுவாங்க. நூறு வருடங்கள் பிரம்மாவினுடைய படைப்பிற்கான நடிப்பு, அது நூறு வருடங்கள்ல நிறைவடைந்தே ஆக வேண்டும். ஆனால் நடுவில் பிரம்மாவின் பின்னர் பிராமணர்களுடைய நடிப்பு என்ன இருக்குதோ அது இப்பொழுது நடைபெற இருக்குது. பிரம்மா பிராமணர்களை எதற்காக படைத்தார்? பிரம்மா தனது படைப்பை பார்க்க மாட்டாரா என்ன? உங்களுக்கு இப்பொழுது பொறுப்பினுடைய கிரீடம் கொடுக்க மாட்டாரா என்ன? சத்தியுகத்தினுடைய தேவதைகள் எவ்வாறு உருவாகுவாங்க?
இங்கே உள்ள பொறுப்பு தான் சத்தியுகத்திற்கான அஸ்திவாரம் போடுது. அதனால் குழந்தைகளாகிய உங்களிடம் யாரெல்லாம் கேள்வி கேட்குறாங்களோ அவங்களுக்கு பிரம்மாவினுடைய படைப்பு நடைபெற்றே ஆகும் அப்படின்னு பதில் அளிங்க. இப்பொழுது குழந்தைகளின் படிப்பின் வேலை முற்றிலும் அருகாமையில் இருக்குது. இது ஒவ்வொரு முரளியிலும் அம்மாவுக்கு பிறகு சமீட்சை கொடுக்கப்பட்டிருக்குது. பரீட்சைக்கான நாள் தேதி சொல்லட்டுமா என்ன? முன்பே அறிவிக்கப்பட்டால் அதை பரீட்சைன்னு சொல்ல முடியுமா? எது திடீரென ஏற்படுதோ அதுதான் பரீட்சை. ஒருவருடைய மனதில் என்ன ஏற்படுதோ அது திடீரென ஏற்படுவதாக சொல்லப்படுறது கிடையாது. முடிவில் என்ன பார்க்கப்பட்டுச்சு? முழுமையாக தேர்ச்சி அடையலை. ஏதாவது ஒரு குறை ஒவ்வொருடமும் தென்பட்டுச்சு. ஆயினும் மிக்க நன்று. ஏன்னா இது முயற்சி செய்வதற்கான சமயம். அதனுடைய அனுசாரம் முடிவு நன்றாக உள்ளது என்றே சொல்லலாம். மற்றபடி தந்தை மற்றும் தாதா இருவருமே ஒரு விஷயத்துல குஷியாக இருந்தாங்க. அது என்ன? குழந்தைகள் குழு மற்றும் அன்பு ஆகிய இரண்டனுடைய சான்று அளித்தாங்க. எப்படி ஒருவர் வருகிறார், எப்பொழுது வருகிறார், எந்த நோக்கத்தோடு வருகிறார், எந்த ஸ்திதியில இருந்து சந்திக்கிறார் அப்படிங்கிறத பிரம்மா வதனத்திலிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த முடிவை பாபா தாதா இருவரும் இணைந்தே பார்த்துட்டு இருந்தாங்க. ஆகினால ஒவ்வொருவரும் தன்னை பார்க்கணும், மேலும் தனக்குள்ள என்ன குறை இருக்குதோ அதை நிறைக்கணும். மற்றபடி இன்றிலிருந்து அனைவருக்காகவும் யார் நிமித்தமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அறிந்தே இருக்கீங்க. தீதி இருக்கிறாங்க, அவர்களுடன் குமாரகா அதாவது பிரகாஷ்மணி தாதிஜி உதவியாளராக இருக்கிறாங்க. எவ்வாறு மற்ற அனைத்து கடித தொடர்பு நடைபெற்றுச்சோ அதே மாதிரி தலைமையகத்திலிருந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். இவங்க இருவரும் உங்கள் அனைவரையும் பேணி வளர்ப்பாங்க. ஒருவேளை அவசியம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அனைவருடைய சேவை கேந்திரங்களுக்கும் வலம் வந்து கொண்டே இருப்பாங்க. ஆனால் தற்போதுள்ள பரீட்சை என்ன? திடீரென நடப்பது என்பது பரீட்சையாக வந்தது. ஆனால் என்ன பரீட்சை வரப்போகுதோ அதை சொல்றோம். இப்பொழுது ஒரு வழி உள்நோக்கு முகம் மற்றும் அவ்யக்த ஸ்திதியில நிலைத்திருந்து சம்பந்தத்துல வாங்க. பாப்தாதா என்ன தேர்வை பற்றி கூறிக்கொண்டு இருக்கிறாங்களோ அதனுடைய முடிவை பார்ப்பாங்க. இறுதி சமயத்துல பிரம்மாவினுடைய உடல் மூலம் என்ன படிப்பினை கொடுத்தாரோ அதை அனைவரும் கேட்டிருப்பீங்க. மேலும் நினைவும் இருக்கும். இன்றைய தினம் இந்த குழுவின் நடுவில் கொஞ்சம் கொடுப்பதற்காகவும் வந்திருக்கீங்க, கொஞ்சம் பெறுவதற்காகவும் வந்திருக்கீங்க. எதை பெறுவீர்களோ அதை கொடுப்பதற்கும் தயாராக இருக்கீங்களா? என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. அப்படி எதுவும் விஷயம் இருக்காது அப்படின்னு ஏதாவது சங்கல்பம் யாருடைய உள்ளத்தில் எழுதோ அவங்களை கை உயர்த்த வைக்கட்டுமா? ஒருவேளை அனைவரும் திருப்தியாக இருக்கீங்க இருக்கீங்க அப்படின்னா அதை கொடுப்பதிலும் திருப்தியாக இருப்பீங்க. இன்று இந்த குழுவினுடைய மத்தியில் இரண்டு விஷயங்களை தானம் கொடுக்கணும். எந்த இரண்டு விஷயங்கள்?
முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றிலிருந்து தங்களுக்குள்ள ஒருவர் மற்றவரினுடைய அவகுணத்தை பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது, மனதில் வைக்கக்கூடாது. ஒருவேளை யாராவது சகோதரி அல்லது சகோதரனுடைய ஏதாவது விஷயம் பார்ப்பதற்கு தென்பட்டா நிமித்தமாக யார் ஆகியிருக்கிறாங்களோ அவங்க மூலம் சமிச்சை கொடுக்கலாம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சிலர் உங்களுடைய நம்பிக்கையை ஆட்டம் கொள்ள செய்வதற்காக விஷயங்களை சொல்வாங்க. இந்த அமைப்பு எப்படி செயல்படுது அப்படிங்கிறத இப்பொழுது பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த சப்தத்தை பரப்புவாங்க. ஆனால் இவர்களுடைய ஆதாரம் அழிவற்றவர் என்பது அந்த மக்களுக்கு தெரியாது. கவனத்தில் கொள்ள வேண்டிய மற்றும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யாராவது அசைக்க முயற்சித்தாலும் எப்படி குழந்தைகளாகிய உங்களுடைய கல்பத்துக்கு முந்தைய மகிமை இருக்குது, அங்கதனுக்கு சமமாக காலை அசைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நிச்சய புத்தி உடையவங்க, அசையாதவங்க, ஏக்கரசாக, அதாவது ஒரே ரசனையாக இருக்கிறவங்க தான் வரப்போகிற இறுதி தேர்வுத்தாளில் தேர்ச்சி அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மா மூலம் இத்தனை பிராமணர்களை படைத்திருக்கிறார். எப்பொழுது தந்தையினுடைய குழந்தைகள் பெரியவர்கள் ஆகிடுறாங்களோ அப்பொழுது தந்தை பணியிலிருந்து ஓய்வு பெற மாட்டாரா என்ன? தந்தை ஓய்வு பெற்ற நிலையிலும் கூட உங்களுடன் இருக்கிறார் அப்படின்னு இப்பொழுது புரிஞ்சிக்கிங்க. குழந்தைகளாகிய உங்களுக்கு காரியத்தை கொடுத்துட்டு பார்த்து கொண்டிருப்பார். சரீரம் நீங்கிடுச்சு, ஆனால் கரமும் துணையும் நீங்கலை. புத்தியினுடைய துணையும் கரமும் நீங்கவில்லை. அது அழிவற்றதாக நிலையாக இருக்கும். சொல்லப்பட்ட இரண்டு விஷயங்கள், ஒன்று ஆட்டம் கொள்வதை தானமாக கொடுக்கணும், இரண்டாவது அவகுணம் பார்ப்பதை தானமாக கொடுக்கணும். இப்பொழுது அனைத்து குழந்தைகளும் இந்த தானம் செய்யணும். சங்கல்பம் செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். சங்கல்பம் செஞ்ச பொருள் ஒரு பொழுதும் திரும்ப பெறப்படுறது கிடையாது. ஒருவேளை மாயா திரும்ப பெறுவதற்கான முயற்சி செய்வித்தாலும் கூட தன் மீது தானே சோதித்தால் தேர்ச்சி அடைஞ்சிருவீங்க. இந்த தருணம் மற்றும் ஒரு விஷயத்தை உங்கள் அனைவருடைய கவனத்துக்கும் கொண்டு வராங்க. பாப்தாதாவினுடைய கடைசி முரளியில் கிடைச்ச படிப்பினை என்ன அப்படின்னா, இந்த காட்சி பார்ப்பதை அதிகமாக நடைபெற செய்தல் என்பது நேரத்தை வீணாக இழப்பது. ஆகினால இது கூடாது. செய்தியை பெற்று வர்றவங்க, அதாவது சந்தேஷி மூலம் சென்டரில் என்ன பாகம் நடைபெற வேண்டும் என்பதை நீங்கள் சோதிக்க இயலவில்லை என்றும் ஆகிடக்கூடாது.
ஆகையினால இந்த நிமித்தமாகி இருக்கும் தீதி மற்றும் குமாரகா எந்த செய்தியை பெற்று வருபவரை நியமிப்பாங்களோ அவங்க மூலம் வழிகாட்டுதல் கிடைக்கும். இந்த நாடக பாத்திரத்துக்காகவும் கூட இவங்க யாரை நிமித்தமாக ஆக்குவாங்களோ அவங்க மூலமே ரகசியம் வெளிப்படுத்தப்படும். போக் வைக்கும் நேரம் சொர்க்கம் முதலியவைக்கு செல்வது நேரத்தை வீணாக இழப்பதாகும் என்ற இந்த வழிகாட்டுதலும் கடைசி முரளியில இருந்துச்சு. ஏன்னா சுற்றுவது அலைவது இத்தருணத்தில் அழகு கிடையாது. இப்பொழுது நிரந்தர நினைவு யாத்திரை மற்றும் என்ன படிப்பினை கிடைச்சிருக்குதோ அதை நடைமுறை வாழ்க்கையில தாரணை செய்வதற்கான சான்று அளிக்கணும். ஒருவேளை பிரம்ம பாபாவிடம் அன்பு இருக்குது அப்படின்னா அன்பினுடைய அடையாளம் என்ன? இரண்டு கண்ணீர் துளி வடித்தது அன்பாகாது. ஆனால் எந்த பொருள் மீது அவருடைய, அதாவது பிரம்ம பாபாவுடைய அன்பு இருந்ததோ அதன் மீது உங்களுடையதும் இருப்பதுவே அன்பு அப்படின்னு அழைக்கப்படுது. அவருடைய அன்பு சேவை மீது இருந்துச்சு. இறுதியிலும் கூட சேவையினுடைய சான்று கொடுத்தார் இல்லையா? சேவை மீது அன்பு, அவருடைய கட்டளைகள் மீது அன்பு இருப்பதுவே அன்புன்னு சொல்லப்படுது. மற்றபடி குழந்தைகளாகிய நாம விடை கொடுக்காமல் சாக்கார பாபாவை வதனத்துக்கு ஏன் அழைத்தார் அப்படின்னு தெரியல அப்படின்னு யாரும் எண்ண வேண்டாம். ஆனால் விடை கொடுக்க சொன்னால் நீங்கள் கொடுப்பீர்களா? ஆகினால நாடகத்துல முன்பே பார்த்தது என்ன அப்படின்னா, யாரெல்லாம் சென்று விட்டனரோ அவர்கள் விடை பெற்று செல்லலை. அதனால பிராமண குலத்தின் நாடகத்துல இது பழக்கமாக உள்ளது அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. நாடகத்துல எது பதிவாகி உள்ளதோ அந்த பழக்கம் நடைபெற்றது. சாக்காரமானவருடன் உங்கள் அனைவருடைய மிகுந்த அன்பு இருந்தது என்பதை புரிந்திருக்கிறாங்க. இருந்தது என்பதல்ல, இருக்கிறதும் கூட. அன்பு இல்லை என்றால் இந்த சபையில எப்படி இருப்பீங்க? சாக்காரத்துல பின்பற்றுவதற்காக இவருடைய உடல்தான் இருந்தது. பின் அன்பு ஏன் இருக்காது? அன்பு இருந்தது, மேலும் இருக்கிறதும் கூட. இது தந்தை குழந்தைகளுடைய அடையாளம். இதனால சாக்காரமானவரும் கூட வதனத்துல புன்னகைத்து கொண்டிருக்கிறார். குழந்தைகளினுடைய அன்பு இருக்குது அப்படின்னா ஏன் எனது அன்பு இருக்காது? இருந்தாலும் நாடகத்துல என்ன பாத்திரம் இருக்குதோ அது கல்யாணக்காரியாக இருக்குது அப்படிங்கிறத அவர் அறிந்திருக்கிறார். அவர் தைரியம் இழக்கலை. அவர் முழுமையாக ஆடாத அசையாத நிலையான நிலையில் இருந்தார். மேலும் இருக்கவும் செய்கிறார்.
ஆனால் குழந்தைகளாகிய உங்கள் மீது ஆயிரம் மடங்கு அதிகமாக அவருக்குள்ள அன்பு இருக்குது. தற்பொழுது அன்பினுடைய சான்று அளிக்கணும். இது கூட ஒரு ஒளிந்து கொள்ளும் விளையாட்டு. ஆகினால எண்ணங்களுடைய கடலை கடையுங்க, குழப்பத்தினை கடையாதீங்க. என்ன சக்தியை பெற்றிருக்கீங்களோ அதை பிரத்யட்சமாக வெளிப்படுத்துங்க. பாரத மாதர் சக்தியினுடைய அவதாரம் இதுவே இறுதி முழக்கமாக இருக்கும். குழந்தை தந்தையை வெளிப்படுத்தும், நாடகத்தினுடைய பதிவினை செய்விக்கும். சாக்கார பாபா நான் குழந்தைகளுடன் சந்திப்பை கொண்டாட வருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை இன்று வந்தார் என்றால் குழந்தைகள் கண்ணீர் வடிப்பார்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.